அண்ணா.
என்னப்பா?
என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
தூதுவளை பறிச்சுட்டு இருக்கேன். சொல்லுப்பா.
அண்ணா, முகம்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
மாத கடைசி, சோப்பு வாங்குறதுக்கு காசு இல்ல, அதனால பேஸ்ட் இருந்துச்சு, அதை போட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்தேன்.
என்னண்ணா சொல்றீங்க?
அதுக்கிட்ட இங்க எங்க போயிட்டு வர்றேன்?
மாட்டு வியாபாரம் ஒண்ணு பார்த்துட்டு வந்தேண்ணே.
பரவாயில்ல, ஒரு வியாபாரம் முடிச்சு வந்திருக்கேன். இந்த மாடெல்லாம் வயசுலாம் சொல்றீங்களப்பா, அது எதை வச்சுப்பா சொல்றீங்க?
ஆடோ மாடோ சரி, பல்ல வச்சு தானே சொல்லுவோம்.
அப்படின்னா கோழிக்கு வயசு எதை வச்சுப்பா சொல்லுவீங்க?
அதுவும் பல்ல வச்சு தானே சொல்லுவோம்.
கோழிக்கு எது பல்லு? கோழிக்கு மூக்கு தானே. எப்பா, கோழிக்கு எதுப்பா பல்லு? அதுக்கு மூக்கு தானே.
அண்ணா, அது எங்க பல்ல வச்சு தானே சொல்லுவோம்.
திங்கிற வச்சு சொல்றானோ? நல்லா இருப்ப நீ வாப்பா, நான் கொஞ்சம் இலை பறிச்சுட்டு வரேன்.
அண்ணா, இதோட நிறைய இலை நல்ல இலையா இருக்கு, நான் வாங்கினேன், நான் வச்சு தரேன், வாங்கண்ணே.
அப்படியா?
வாங்கண்ணே. கையில இவ்வளவு இருக்காண்ணே.
எப்பா, பத்தலன்னு ஏதாச்சும் சத்தம் போடுவா, அது நிறைய பறிச்சு கொண்டு கொடுத்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை.
இன்னுமாண்ணா வீட்டுக்கு பயந்துகிட்டு இருக்கீங்க?
என்னப்பா அப்படி சொல்ற?
ஆமாண்ணா, நானும் யூடியூப் நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தேண்ணே. இந்தியாவிலேயே 65% பேரு பொண்டாட்டிக்கு பயந்தவங்களா தானே இருக்காங்க.
அப்படியா?
ஆமாண்ணே.
அப்பனா அந்த 35% பேரு
அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலண்ணே. ஆமாண்ணே, உலகத்துல எவ்வளவோ இருக்கு, இதெல்லாம் என்னென்ன ஆச்சரியம். ஆமா, அந்த டிரைவிங் கிளாஸ் போயிட்டு இருந்தீங்களே, கத்துக்கிட்டீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கேன்பா.
கொஞ்சம்னா எது வரைக்கும் கத்துக்கிட்டீங்க?
ஆறு அடிக்கிற வரைக்கும் கத்துக்கிட்டேன்பா.
ஹாரன் அடிக்கிற வரையுமா?
பா, தம்பி, நான் போயிட்டு வரேன்.
அண்ணா, வந்துட்டீங்க, வாங்க, வீடு வரையும் வந்து டீ காபி குடிச்சிட்டு போலாம்.
இல்லப்பா, இருக்கட்டும், பரவாயில்லப்பா.
வாங்கண்ணா.
என்ன இவ்வளவு பாசமா இருக்காங்க?
அண்ணா, சேர்ல உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரிப்பா.
அண்ணா, டீயா காஃபியா?
ஏப்பா, வெயில்ல எல்லாம் வேணாம்பா.
வெயிலா இருக்கா? அப்படின்னா ஜூஸ் எடுத்துட்டு வரவா?
சரி, எதை கொடுங்க.
அண்ணா, லெமன் ஜூஸ் சாப்பிடுங்கண்ணே.
லெமன் ஜூஸா?
ஆமாண்ணே.
என்ன நிறமெல்லாம் ஒரு மாதிரியா. என்னப்பா, தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கரகரங்குது, ஒரு இதா இருக்கு, வாடெல்லாம் ஒரு மாதிரியா வருது.
அது ஒண்ணும் இல்லைண்ணா, வீட்டுல எலுமிச்சம்பழம் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதான் பாத்திரம் விளக்குற சோப்பு இருக்குல்ல, அதுல கொஞ்சோண்டு கரைச்சி எடுத்து வந்தேன்.
அதை ஏப்பா கரைச்ச?
அதுல 100 எலுமிச்சம்பழம் இருக்கு, அதான் ரெண்டு எலுமிச்சம்பழம் பிச்சு போட்டேன்.
ஆள விடுறா சாமி.
அண்ணா, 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 அண்ணா.
பாசமா கூப்பிடுறான்னு வந்தா எலுமிச்சைக்கு பதிலா சோப்பை கரைச்சி கொடுக்குறானே, நீங்களாம் நல்லா இருப்பியாடா.